வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் குடுமிப்பிடி சண்டை எங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே போல அதிமுகவுடைய கூட்டணிக்கு வர தயங்குகின்ற கட்சிகள் தேமுதிகவுமே இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரேமலதா கிட்ட ஒரு நிருபர் வந்து பேட்டி கேட்கிறார். அதிமுக வந்து உங்களுக்கு ராஜ்யசபா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, Edappadi Palanisamy அவர்களே அதை உறுதிப்படுத்திட்டாரு, நாங்க என்ன எழுதியா கொடுத்துருக்கோம்னு கேட்கிறாரு, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாட்ட கேட்கும்போது அவங்க அதுக்கு பதில் சொல்லாம எழுந்து போயிட்டாங்க, அதை தவிர்த்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஸோ இப்ப அதிமுக கூட இருக்கிற ஒரு கட்சி பெரிய கட்சி தேமுதிக தான், அதுவுமே இப்ப வெளில போயிடுச்சுங்கிற மாதிரி இருக்கு. இதுலதான் இது ஒரு அமைதியான ஒரு குடும்பப்படி சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அதிமுக பாஜகவை நோக்கி நகர வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. Annamlai இவ்வளவு கேவலமா பேசுறாரு, ஆனாலும் அதிமுக வந்து அமைதியா இல்லைங்க எங்களை சொல்லியிருக்க மாட்டாருங்க அவரு அப்படின்ற மாதிரி இவர் Edappadi Palanisamy அவர்கள் அதை கடந்து போறாரு. நார்மலா என்ன பண்ணுவாரு, Annamlai திட்டி கிழிக்குன்னு கிழிப்பாரு. யாருங்க அவர், யாருங்க சொல்றதுக்கு, நாங்க தாங்க பெரிய கட்சி, எங்க தலைமையில தாங்க கூட்டணி, நான் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லுவாரு. எத்தனை தடவை சொல்றது, பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்ற Edappadi Palanisamy அவர்கள் இன்று அதை கடந்து போகிறார். எங்களெல்லாம் அவர் சொல்ல வாய்ப்பு இல்லை, நாங்க வந்து தவமா தவம் கிடக்கல இவங்க பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு, அதிமுகங்கிறது பெரிய கட்சிங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொன்னாரே தவிர Annamlai எதிர்த்து ஒரு வார்த்தையும் சொல்லல. இன்ஃபேக்ட் Annamlai அப்படி சொல்ல வாய்ப்பில்லை, அதிமுகவை அவர் சொல்லியிருக்க மாட்டார் அப்படிங்கிறாரு. இந்த அளவுக்கு இறங்கி வரணுமா அண்ணன் எடப்பாடி அவர்களே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ இந்த புரிதல் வந்து எத்தனை பேருக்கு இருக்கு? அதிமுகவுடைய களம், அந்த அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வராங்களா? என்ன காரணம்? ஏன் வந்து Edappadi Palanisamy அவர்கள் இவ்வளவு இறங்கி வர்றாரு அப்படின்னு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது தெரியுது. பட் அந்த அந்த ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக தன்னுடைய வலிமையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் எனக்குமே தோன்றுகிறது. ஸோ இதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேச போறோம். ஸோ Annamlai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவதுங்க இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து நோட்டா கட்சி 2% மேல வாங்க மாட்டாங்க, இந்த கட்சி தமிழ்நாட்டுல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன எல்லாருமே இன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி வைக்க தவமாய் தவம் கிடக்கிறார்கள் அப்படின்னாரு. என்ன அநியாயமா இருக்கு. அப்படி யாராவது இருக்காங்களா எனக்கு தெரியல. பாமகவே எப்ப வெளில வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. பட் இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ அப்படி இப்படி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. யோசிச்சு பாத்தீங்களா எல்லாரும்? பார்ப்போம். இதுல ஏதோ உள்குத்து இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. பட் பிரேமலதா வந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பின்வாங்குறாங்க அதிமுக கூட்டணியில இருந்து அப்படின்னு. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டாலும் பாமக வேணா அங்க இருக்கும், பட் தேமுதிக அங்க இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதை உணர்த்துகிற சில விஷயங்கள் நடந்திருக்கிறது, அதுதான் பார்க்க போறோம். குறிப்பா அந்த ராஜேந்திர பாலாஜி மஃபாய் பாண்டியராஜன் சண்டை என்னதான்பா நடக்குது? உள்கட்சியில இப்படி குடும்ப இப்படி சண்டை போட்டீங்கன்னா எப்படிங்க அடுத்த கட்சிகள் கூட்டணி கட்சிகள் நம்பி வரும்? ராஜேந்திர பாலாஜியை விட்டு எரிய வேண்டாமா? ஒரு விளக்கம் கேட்க வேண்டாமா Edappadi Palanisamy அவர்கள்? ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ரொம்ப இதெல்லாம் வந்து ரொம்ப கடுமை. இப்ப ஜெயலலிதா ராஜேந்திர பாலாஜி பதவி விட்டு தூக்கி இருப்பாங்க. என்ன மாதிரி கேவலமான வார்த்தைகளை பேசுற நீ எல்லாம் வந்து என்னோட பெரிய ஆளா நீ? என் முன்னாடி உனக்கு வந்து துண்டு போடணுமா, சால்வை போத்தணுமா, ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படிங்கிறாரு அங்க மேடையிலேயே. இது என்ன மாதிரியான ஒரு குடுமிப்பிடி சண்டை? ஒரு பக்கம் இவர் Sengottaiyan உக்கு வந்து எடப்பாடி ஆதரவாளர் ஒருத்தர் பிரவீன் நினைக்கிறேன், அவர் வந்து அங்க அவர் கண்டபடி பேசுறாரு, எங்களால நீங்க கூப்பிட மாட்டீங்களா அவங்க கத்துறாரு. ஒரு பொது ஒரு மீட்டிங்லேயே கத்துறாரு அவரு, அந்த பிரவீன்கிற பையன். ஸோ இதுல என்ன நடக்குது? ஸோ அவர் வந்து எடப்பாடியோட ஆதரவாளர் தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஸோ வேறுட்டே பண்றாங்க அப்படின்னு Sengottaiyan சொல்றாரு. ஸோ இப்படி பலதரப்பட்ட சண்டை பிரச்சனை அப்படின்னு அதிமுக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிமுகவில் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஸோ இப்படிலாம் குடும்பப்படி சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு பக்கம் Sasikala என்ன சொல்றாங்கன்னா, Sasikala எடப்பாடிக்கு ஆதரவா பேசுறாங்க. அந்த இவங்க பேர் என்ன, ஜெயலலிதாவோட அண்ணா பொண்ணு பேர் என்ன, அவங்க வந்து எடப்பாடிக்கு ஆதரவா பேசுறாங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயங்க. பட் எடப்பாடி வந்து இவெல்லாம் சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு, அது வேற விஷயம். ஆனால் ஒன்றிணைந்த அதிமுக பாஜகவோட கூட்டணியில அப்படின்னா வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நிச்சயமா அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் ஒரு டஃப் ஃபைட் வித் ஏடிஎம்கே, ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் மட்டும்தான். அப்படி இல்லாம அதிமுக கூட்டணி அப்படின்னா ஒன்றும் பெரிய பெரிய அளவுல எல்லாம் ஒன்றும் ஜெயிச்சிட முடியாதுங்க. நான் எனக்கு கூட அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு வார்த்தைகள் தான். பெரிய அளவுலயும் ஒன்றும் பெருசா பண்ணிட முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் சூழல் இருக்குங்க. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஆளுமை மிக்க தலைவி, 2 தடவை தொடர்ந்து வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் அவர்கள் 80, 77, 80, 84 ஜெயிச்சார். 3 எலெக்ஷன் தொடர்ந்து ஜெயிச்சாரு. பட் ஜெயலலிதா அவர்களால் 2 எலெக்ஷன் தொடர்ந்து ஜெயிக்க முடிஞ்சது. அவங்க அதுக்கப்புறம் இல்லை, இருந்திருந்தா அது வேற மாதிரி கூட எலெக்ஷன் போயிருக்கலாம். பட் இப்போ 2021 எலெக்ஷன்ல திமுக வெற்றி பெற்றது. இப்போ 2026 திமுக அதை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்ப நீங்க விஜய்னு ஒரு கட்சி உள்ள வந்திருக்குங்க. விஜய் உள்ள வந்தார் அப்படின்னா இப்ப பாஜகவோட ஓட்டுகள் பிரியும், நாம் தமிழரோட ஓட்டு பிரியும், அதிமுகவோட ஓட்டு பிரியும், திமுக ஓட்டு ஒரு சில பர்சன்டேஜ் வந்து விஜய்க்கு போக வாய்ப்பு. அது 1ஆ 2ஆ 3ஆங்கிறது மக்கள் டிசைட் பண்ணணும். ஸோ ஒரு 8-10% பிரியுது அப்படின்னா ஸோ அதிமுக ஒரு 2% வாக்குகளை இழக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 18ல இருந்து 16 ஆகும். 16னா நீங்க டெபாசிட்டே வாங்க முடியாது நிறைய இடங்கள்ல. ஸோ அப்படி ஒரு சூழல் அதிமுகவுக்கு ஏற்பட்டா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நாம் தமிழருக்கு இன்னும் பெரிய அடி, 8.25% வாங்கினார் லாஸ்ட் பாராளுமன்ற தேர்தலில். ஆனால் இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு 6% ஓட்டு தான் வாங்குவார் வரும் 2026 தேர்தலில். நாம் தமிழர் ஒரு தனியா நின்றால் சொல்றேன். அப்படி வாங்கினால் என்ன நடக்கும்? ஸோ நாம் தமிழருக்கு அது ஒரு பெரிய அடி. அதாவதுங்க ஒரு 1.75% இருந்து ஆரம்பிச்சு 8.25% வரைக்கும் வந்த நாம் தமிழர் இப்ப திடீர்னு பர்சன்டேஜ் குறையுது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி ஆயிடும். அதே தான் அதிமுகவுக்கும் நடக்கும். ஒருவேளை அதிமுக பாஜக தனித்தனியா நிற்கிறாங்கன்னு வச்சீங்கன்னா சுத்தமா வேஸ்ட், அட்டர் வேஸ்ட். ஸோ அது திமுக சாதகமாக மாறும். ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணியா அல்லது அதிமுக தவெக கூட்டணியாக இருந்தால் ஒரு டஃப் ஃபைட் வித் ஏடிஎம்கே இருக்கும். அதுவும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னா கண்டிப்பா ஆட்சி மாற்றம் கூட ஏற்படலாம். பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி ஒரே அடி அடிச்சிட்டாரு. வெள்ளாடும் ஓநாயும் ஒன்று சேருமா, களையும் பயிரும் ஒன்னாகுமா, அதனால இவங்களெல்லாம் சேர்க்கவே முடியாது அப்படின்னு எடப்பாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆனா இப்ப Annamlai க்கு அடிப்படையாக Annamlai க்கு ஆதரவாக சில வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிருக்காரு. Annamlai என்ன சொல்றாரு? தவமாய் தவம் கிடக்கின்றன கட்சிகள், நாங்க வந்து நோட்டா கட்சினாங்க, இந்த கட்சினாங்க, அந்த கட்சினாங்க, 2% மேல தேராது இந்த கட்சி அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே இன்னைக்கு எங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு Annamlai சொல்றாரு. அதுக்கு சரியான பதில் சொன்னாரா எடப்பாடி அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, எங்களை சொல்லிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு போற போக்குல சொல்லிட்டு போறாரு. யாரு? Edappadi Palanisamy. அதுக்கு முன்னெல்லாம் காட்டமான பதில் சொல்கின்ற Edappadi Palanisamy அது சற்று கடந்து போகிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வேலுமணி அவர்கள் தன்னுடைய மகன் திருமணத்துக்கு Annamlai, தமிழிசை, எல்முருகன்லாம் கூப்பிட்டாரு. ஆனா எடப்பாடி அங்க போகல. அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு போனாரா அப்படின்ற செய்தி கூட எனக்கு தெரியல. யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. ஏதாவது ரிசப்ஷனுக்கு போனாரா, அந்த மணமக்களை வாழ்த்தினாரா, நமக்கு தெரியவே தெரியாது. பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கட்சியில இருக்கிற பவரை இழந்து கொண்டிருக்கிறாரோங்கிற ஒரு சந்தேகம் வருது. அது மக்களிடையே இந்த மாதிரி குடுமிப்பிடி சண்டெல்லாம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? ஏய், இந்த கட்சியே வேஸ்டா, இந்த கட்சிக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும். அதாவது தமிழ்நாட்டுல 2 கட்சிகளோட லாவண்யம் தான் நடந்துட்டு இருக்கு, அதாவது ஆதிக்கம் தான் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு திராவிட கட்சி திமுக, இன்னொன்று பாஜக. அதாவது இப்ப 2024 40 தொகுதிகளும் திமுக வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா, பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு தான் வந்துச்சுங்க. திமுக வந்ததுனால அவங்க 40 தொகுதியிலும் ஜெயிச்சாங்க. ஒரு சில தொகுதிகளை நான் 5000, 10,000, 50,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்களே தவிர மற்ற எல்லாமே 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாங்க. அதுக்கு என்ன காரணம்? அப்படின்னா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கறத ரொம்ப அழகா திமுக கொண்டு சென்றது. பட் இந்த முறை திமுகவிற்கு எதிரான வாக்குகள் அப்படிங்கிறது வந்து மிக முக்கிய பங்காற்றும் 2026 தேர்தலில். அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் யாருக்கு போகும்? மெஜாரிட்டி அதிமுகவுக்கு போகும். மெஜாரிட்டி அதிமுகவுக்கு போகணும் அப்படின்னா அதிமுக என்ன பண்ணணும்? ஸ்ட்ராங்கான வேட்பாளர்கள் இருக்கணும், ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைக்கணும். அதற்கான விஷயங்களை செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா இருக்கிற கூட்டணி கட்சியை வெளில போகுது. தேமுதிக வந்து வெளியில போற மாதிரி அவங்களோட ஆக்ஷன்ஸ் இருக்கு. ஏன்னா இப்ப ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்களே, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அவங்க எழுந்து போறாங்க பதில் சொல்லாம. அப்ப என்ன அர்த்தம்? தேமுதிக மறைமுகமாக அதிமுகவுக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு செய்கிறதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதிமுகவுடைய இந்த குடும்பிப்பிடி சண்டை ஒரு பக்கம், கூட்டணி கட்சிகள் அதிமுகவை நோக்கி வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஸோ இதெல்லாம் தாண்டி நாங்க வலுவான கூட்டணி அமைப்போம்னு 2024 தேர்தலே சொன்னார். அவரால் பண்ண முடியல, யாரு? எடப்பாடியால பண்ண முடியல. ஸோ 2026லயுமே அதே பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அதிமுகவுடைய வீழ்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதாவது ஜெயலலிதா அவர்களே நான் கூட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், தன்னுடைய கட்சியிலிருந்து வெளியில போனவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரையா கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு வச்சு பேசி சரி பண்ணி, சரி போய் நில்லுங்க, பண்ணுங்க, உங்களுக்கு சீட் தரேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் நடந்திருக்கு. அந்த தவறுகளை வந்து செய்ய மாட்டார் ஜெயலலிதா. 2001ல மிகப்பெரிய இதுல வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. யாரு? 136 இடங்களும் 115 இடங்கள், அவங்க நின்னது 145 இடங்கள் ரொம்ப கம்மியா. ஏன்னா பாமக அது பெரிய பெரிய கட்சிகள்லாம் சேர்த்து பண்ணாங்க. ஆனால் அப்ப அபரிமிதமாக வெற்றி பெற்ற அந்த கட்சி 2004ல 40 MP தொகுதிகளையும் இழக்குது. அது என்ன காரணம் தெரியுமா? அவங்க அப்ப ஆடு கோழியெல்லாம் வெட்டக்கூடாது, குலதெய்வ கோயிலெல்லாம் நீங்க வெட்டக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. மக்களுடைய வெறுப்புணர்வு, அதாவது ஆசிரியர்கள் எல்லாமே வந்து திமுக இவங்க அதிமுக எதிராக இருந்தாங்க. 40 தொகுதியிலையும் தோத்தாங்க. 2006ல அபரிமிதமான வெற்றி மீண்டும் திமுக. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த எதிர்ப்பு மனநிலை உருவாக்குகிறது அப்படின்னா. இப்போ எடப்பாடி வந்து ஆளுமை மிக்க தலைவராக இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணணும். கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணாம இப்ப தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பக்குவமான வார்த்தையில சொல்லலாம். நாங்க எழுதி கொடுத்தோமா அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர்கிட்ட அவர் கேட்கும்போது தேமுதிகவை சங்கடத்துக்குள்ளாக்கும் இல்லையா? அதை ஒரு பாரிஷ இல்லைங்க, அது நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிறோங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஸோ தேமுதிகவை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவது போன்ற ஒரு பேச்சை எடப்பாடி பேசுகிறார். இப்ப அவங்க பிரேமலதா கிட்ட அந்த கேள்வியை கேட்டா அவங்க அப்படியே அதை கடந்து போறாங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா ஒரு பிரிவு ஏற்படுகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஸோ இருக்கிற கட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாத அதிமுக வலுவான கூட்டணி எப்படி அமைக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விகளுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஸோ இந்த புரிதல் தான் இவங்களுக்கு எல்லாம் இருக்க மாட்டேங்குது. ஸோ வலுவான கூட்டணி, வலுவான, இப்ப கேபிள் பாலமுருகன்லாம் சொல்றாரு வலுவான கூட்டணி அமையும், நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காதுங்கிறாரு. வேற யார் இப்ப வருவா? நீங்க பாஜக கூட்டணி போனீங்கன்னா ஊத்தி போட வேண்டியதான். ஏன்னா உங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்காது, அதிமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் அதிகரிக்கும். ஏன்னா பாஜகவோட சேர்ந்தீங்கன்னா பாஜக எதிர்ப்புங்கிறது அதிமுகவுக்கும் பாதிக்கும். ஸோ நீங்க 30% வாக்குகள் ரெண்டு பேரும் கூட்டம் 35% வருதுன்னா அது 25ஆ மாறிடும், கன்வெர்ட் ஆயிடும். ஒரு 8-10% இவருக்கு போகும். அந்த 45ல இருந்து 52% வாக்குகள் திமுக கூட்டணிக்கு அப்படியே இருக்கும். அப்ப திமுக எளிதாக வெற்றி பெறும். ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி ஏற்பட்டால் ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா அப்போ வந்து சிறுபான்மை வாக்கு இருக்கு. நேற்று கூட தவெக இவரு விஜய் வந்து நோம்பெல்லாம் போய் திறந்துட்டு வர்றாரு. ஸோ அது அந்த வாய்ப்புகள் இருக்கலாம். பட் விஜயோட அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் அதிமுக கூட்டணி வச்சார் அப்படின்னா. ஸோ அதனால அந்த தவறை அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் விஷயங்கள் இருக்கு. அது சில தயக்கங்களும் அவருக்கு இருக்கு. ஏன்னா அந்த ஊழல் கட்சி நம்ம சொன்னோமே, இப்ப திருப்பி போய் நம்ம கூட்டணி வச்சா ஊழல் கட்சியோட கூட்டணியால் இளைஞர்களே நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிரும் அப்படின்னு விஜய்க்கு ஒரு பயம் இருக்கலாம். ஸோ இப்படி பல சம்பவங்களை யோசிக்க வேண்டியதா இருக்கு அரசியல்ல. அப்படி இருந்தால் கூட்டணி கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தயங்குவார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஸோ இப்ப யார் போறா, யார் வெளியில வரா, யார் அதிமுகவோட போக போறாங்கிறது இப்ப நம்ம சொல்ல முடியாது. It takes time. அடுத்த வருடம் 2026ல கரெக்டா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும் இல்லையா? அந்த முடிவுகள் வந்து நமக்கு ஒரு சிறப்பாக அமையுங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அண்ணன் Edappadi Palanisamy அவர்கள் ரொம்ப பொறுமையா யோசிச்சு பண்ணணும். இப்ப தேமுதிகவை கழட்டி விடுற விஷயத்தை வந்து தவிர்த்து இருக்கலாம் அப்படிங்கிறதான். ஒருவேளை தேமுதிக வந்து திமுகவோட போனா அந்த 2% ஜெயிச்சுன்னா அவங்க 50% தாண்டிடுவாங்க. நீங்க எத்தனை அவங்கள ஜெயிக்கவே முடியாது. ஸோ தேமுதிக நான் ஒரு 6 தொகுதி தரேன், திமுக இவங்களுக்கு திருமாவளவன் கொடுக்குற மாதிரி, ஆனால் நீங்க நில்லுங்க, 6 எம்எல்ஏ நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லி கூட ஒரு அந்த கட்சியை மேல கொண்டு போகலாம். தெரியாது. ஏன்னா அவங்க கிட்ட பெருசா சீட் இல்லை. இப்போ எல்லாத்தையும் நெருக்கடி பண்ணி ஒரு 6 சீட் கொடுக்குறாங்க அப்படின்னா வேற மாதிரி அவங்க கமலஹாசன் வேற உள்ள வந்திருக்காரு, அவர் 2-3 சீட்டாவது கொடுத்தாங்க. ஸோ அப்படி நெருக்கடி பண்ணாங்க அப்படின்னா திமுக ஒரு வலுவான கூட்டணி என்ன மாறும். 13 கட்சிகள் ஏற்கனவே 2 சேர்ந்தாங்கன்னா 15 கட்சி ஆயிடும். அப்ப என்ன பண்ண போறாங்க? ஸோ எளிதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திமுக தன்னுடைய கூட்டணியை வந்து பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதுக்கு மேல என்ன வேணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த புரிதல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதிமுக நடக்கின்ற அந்த குடுமிப்பிடி சண்டைகளை வழிக்கு கொண்டு வர வேண்டும் Edappadi Palanisamy அவர்கள். அப்படி செய்யவில்லை என்றால் மீண்டும் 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 கட்சி உடைந்து கொண்டே இருக்கும், சிதறிக்கொண்டே இருக்கும். அதை தடுக்க யாராலும் முடியாது அப்படிங்கிறதான். நான் எவனையும் சேர்க்க மாட்டேன், எல்லாத்தையும் வெளியேற்றினது வெளியேற்றினதான், நான் தான் தலைவர் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதிமுகவுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்ல விடுகிறேன். அதுக்கப்புறம் உங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விகளுக்குள்ள போயிடலாம். அதிமுகவுடைய சூழல் இப்படிதான் இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணிட்டேன் ஏற்கனவே. வேற என்ன பண்ண முடியும், அதுதான் நடக்குது. Welcome welcome Suresh Bhaskar, வாங்க. Welcome Arokiasamy, வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம்மா, வணக்கம். Edappadi Palanisamy மனுஷனே இல்லை, யாருக்கு தான் உண்மையா இருந்திருக்கார். திமுக கூட்டணி வைத்துக் கொண்டு அண்ணா திமுக கட்சியை அழித்து விட்டார். ஒரு திமுக மறைமுக கூட்டணியில இருக்காரு இல்லைங்களா? தெரியலங்க எனக்கு, அப்படி தெரியல. பட் ஏதோ நடக்குதுங்க, என்ன நடக்குதுன்னு தான் புரிய மாட்டேங்குது. எனவே என்னை பொறுத்தவரை டிஎம்டிகே டிஎம்கே உடன் அலையன்ஸ் வாய்ப்பு அதிகம். ரீசன் ஆல் பார்ட்டி மீட்டிங்ல இளங்கோவன் அணுகுமுறையா? ஓகே, இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். தங்களின் நோக்கம் நன்றாக தெரிகிறது, அது கண்டிப்பாக நிராசையாவது உறுதியா? இப்படிதான் எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்றீங்க, ஆனா நடக்கிறது வேறையா நடக்குது. 2024ல அப்படிதான் சொன்னீங்க, 2024 நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும், என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பண்றது, நீங்க நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது, அதான பிரச்சனையா இருக்கு. கண்ணன் வாங்க, கண்ணன் welcome Kannan. ஜெயலலிதாவுடன் Edappadi Palanisamy ஒப்பிடாதீர்கள், சுயநலவாதி. இல்ல இல்ல, அதாவது ஒப்பிடலைங்க, பட் அவங்க ஆளுமை மிக்க தலைவரா இருந்தாங்க. பட் இவரால் அப்படி இருக்க முடியலங்கிறது தான் சொல்றாரு. எல்லாருமே 2011 நடந்தது, 2016 நடந்ததெல்லாம் சொல்றாங்க இல்லையா? எடப்பாடி அதற்கு தகுதியற்றவர் ஆகிவிட்டார் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். Edappadi Palanisamy எதுக்காக பம்பரார் தெரியுமா? இரட்டைலை வாங்கத்தான். எல்லோரும் விழித்து விட்டார்கள், எடப்பாடிக்கு இரட்டலை கிடைக்காது. அது அதாவது ஏற்கனவே இரட்டலை கொடுத்துருக்காங்க, இப்ப தேர்தல் கமிஷன் வேற மாதிரி கொண்டு போறாங்க. அதுல எதுவும் நடந்துடக்கூடாது, 6 மாசம் ஆகட்டும் 8 மாசம் ஆகட்டும் சொல்றாரு. பட் பாஜக விழித்து கொண்டு விட்டது. இனிமேல் எடப்பாடியிடம் அவர்கள் ஏமாற தயாராக இல்லை. ஒருவேளை Edappadi Palanisamy அவர்கள் பாஜகவோட கூட்டணி போக முடியாது ஸ்ட்ராங்கா நின்னார் அப்படின்னா இரட்டை இலையை தூக்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதுதான் மறைமுகமாக சில செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னா சுத்தமா வாஷ் அவுட் ஆகும் Edappadi Palanisamy அணி. அதுதான் ப்ராப்ளமே. அது நடக்குதா இல்லையாங்கிறது பொறுத்து இருந்து பார்ப்போம். டிஎம்கே வெர்சஸ் டிஎம்கே அலையன்ஸ் சேர்ந்தால் ADMK BJP TVK wash out. அதான் வேற நிறைய நம்ம எதிர்பார்க்குறோங்க, எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத நான் பார்க்கணும், பார்ப்போம். தவெக யாருடன் கூட்டணி அமைக்கும்? எனக்கு அதாவதுங்க, தவெக தலைமையிலான கட்சிகள், தலைமை ஏற்கிற கட்சிகள் தவெகவோட கூட்டணிக்கு வருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதிமுகவோடய இல்லை வேற கட்சிகளோடய போறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதாவது முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது தமிழக வெற்றி கழகம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சு தனியா நம்ம போட்டியிட்டாதான் ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை பெற முடியும்னு விஜய் நினைப்பதாக தோன்றுகிறது. அதனால் அவர் அதிமுகவுடைய அல்லது வேற மற்ற கட்சிகள் நாம் தமிழருடைய கூட கூட்டணி போவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக எதிர்ப்புங்கிறத எடுத்துட்டாரு அவரு. ஆனால் அதிமுகவோட கூட்டணிக்கு போனார்னா நல்லது. ஆனா ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்? யாரு இப்ப நீங்க OPS EPS ஒன்னா இருந்தாங்க, அப்படியே கரெக்டா கழட்டி விட்டாரு. துணை முதல்வர் பதவி கொடுத்து அப்படி அப்படியே கழட்டி விட்டார் இல்லையா? அதே மாதிரி விஜய்க்கும் நிலைமை ஏற்படும். அதனால் அவர் கொஞ்சம் சங்கடத்தை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். ஆனால் அது பண்ண மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பார்ப்போம். எஸ் வெங்கடேஷ், வணக்கம் வணக்கம். அதிமுக ஒட்டுமொத்தமாக இரண்டாம் கட்ட தலைவர்களை எல்லோரும் சேர்ந்து அதல பாதாளத்து குழியில் தள்ளிவிட்டார்கள், இனி கடினம். அதான் சொல்றேன், இந்த ராஜேந்திர பாலாஜிலாம் என்ன மாதிரி தெனாவட்டா பேசுறாரு, நான் அடிச்சிருவேன் ஒழிச்சிருவேங்கிறாரு. மஃபாய் பாண்டியராஜன் ரொம்ப டீசென்டான அரசியல்வாதி, அவரை போய் இப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் சொந்த ஊர் விருதுநகர், அதான் பிரச்சனை இப்போ. ஏன்னா இவருங்க ஆவடியில நின்னாரு, அங்க போய் ஏதோ அரசியல் பண்றாரு போல இருக்கு, அதுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் ராஜேந்திர பாலாஜி, தான் கிட்ட வந்துடுவாரோ, தான் பதவி போயிருமோன்னு. இந்த மாதிரி அடிச்சுட்டா என்ன நடக்கும்? அதிமுகவுடைய பவர் குறைதானே செய்யும். அமைச்சர்களை நோக்கி நகரும் ஐடி ரெய்டு பற்றி தங்களின் அபிப்பிராயங்களை தெரிவிக்கவும். நான் அதுக்கு எதிர்ப்பு நேற்று தெரிவிச்சேன். அதாவது செந்தில் பாலாஜியை நோக்கி ரெய்டு, பொன்முடி அவர்களை வந்து விசாரணை கூப்பிட்டுருக்காங்க, அதுல அவருடைய மகன் பேரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் துரைமுருகனோட வீட்டுல ரெய்டு, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவரோட இது எல்லாமே நடந்துட்டு தாங்க இருக்கு. அதாவது நீங்க அதிமுக முன்னாள் அமைச்சர் 34 பேர் ஊழல் பண்ணிருக்காங்க. அந்த 34 பேர் மேலேயும் விசாரிக்கணும். அதையும் விசாரிக்கல. திமுக மட்டும் டார்கெட் என்ன? ஏன்னா அது வந்து நமக்கு ஆமா கட்சி, மறைமுகமாக ஒரு ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினர். அதனால அங்க ரெய்டு கிடையாது, இங்க ரெய்டு. எங்க ராஜேந்திர பாலாஜி மேல ஆவின் ஊழல் வழக்கு இருக்குங்க, அதை விசாரிக்கிறது சைன் பண்ண மாட்டேங்கிறார் கவர்னர். நேற்று கூட கோர்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதை கூட நான் ஒரு தலைப்பா இங்க போட்டிருந்தேன் நேற்றுக்கு. ஸோ இப்படிதான் இருக்கு. ராஜேந்திர பாலாஜி விசாரிப்பதற்கு கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படி வரும்? அப்புறம் எப்படி விசாரணை நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இப்படிதான் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே கைஸ், வேற ஏதாவது இருக்கா கேள்விகள்? எனிவே நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்களை பேசணும். பட் நான் டெய்லி லைவ் வர பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரெக்கார்டர் வீடியோ தான் டே டைம்ல போடலான்னு இருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி. ஸோ அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட வரேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.